யார் இந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு விளக்கத்தை சொல்லுவார்கள். ஷுக்குர் என்பது ஃபைன் மஅல் மசீத், அதிகத்தை கொண்டு இருக்கும். யார் ஷுக்குர் செய்கிறாங்களோ அவங்களுக்கு அதிகம் கிடைக்கும். லைன் ஷக்கர்த்தும் லஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி பாராட்டினால் நான் உங்களுக்கு இன்னும் அதிகப்படுத்துவேன். நீங்கள் ஷுக்குர் செஞ்சா உங்களுக்கு நான் அதிகப்படுத்துவேங்கிற அல்லாஹ். எனக்கு நீங்கள் ஷுக்குர் செய்கிறீங்களா, உங்களுடைய எளிமை அதிகப்படுத்துவேன், உங்களுடைய பொருளாதாரத்தை அதிகப்படுத்துவேன், உங்களினுடைய ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துவேன், உங்களுடைய வளத்தையும் நலத்தையும் நான் அதிகப்படுத்துவேன் என்கிறான். லைன் ஷக்கர்த்தும் லஸீதன்னக்கும், நான் உங்களுக்கு அதிகம் நான் தந்து கொண்டே இருப்பேன் என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவன் இயம்புகிறான். அதே சமயம் சபருடைய நிலை என்ன என்று சொல்லும் பொழுது அதையும் அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான் என்று குறிப்பிடுகிறான். இதையெல்லாம் பெருமக்கள் இந்த லைலத்துல் கத்ர் இரவு சம்பந்தமாக பேசும் பொழுது இதையும் சொல்லுவார்கள். ஆக இந்த நாள் என்பது ஒரு பாக்கியமான நாள், பெருமதியான நாள். இந்த நாளை குறித்து செய்தியை சொல்வதற்கு முன்பாக, இந்த தகவல் நமக்கு இறக்கப்படுவதற்கு முன்பாக, லைலத்துல் கத்ர் இரவு என்பது நமக்கு கிடைக்கப்படுவதற்கு முன்பாக, அண்ணலம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு இஸ்ராயில் சமூகத்திலே இருந்த ஒரு மனிதரை பற்றி, நல்ல சாலிகான மனிதரை பற்றி குறிப்பிட்டார்கள். இஸ்முஹு ஷம்சூன், அவருடைய பெயர் ஷம்சூன் என்பது. அவர் 1000 மாதங்கள் தன்னுடைய தோளிலேயே அவர் ஆயுதங்களை சுமந்து கொண்டு அல்லாவினுடைய பாதையில் போராடி கொண்டிருந்தார். அல்லாவினுடைய பாதையிலே போராடுவது என்பது எவ்வளவு பாக்கியமானது. அதை 1000 மாதங்கள் தொடராக அவர் செய்திருக்கிறார். அவ்வளவு பெரிய இபாதத்தில் ஈடுபட்டு இருக்கிறார் என்று அந்த செய்தியை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது அங்கு இருந்தவர்கள்லாம் அப்படியே ஆச்சரியப்பட்டாங்க. 1000 மாசம் அல்லாவுக்காக வேண்டி அர்ப்பணிக்குங்கிறது லேசான விஷயமா? ஒரு மாசம் நம்ம ஒதுக்கி வைக்கிறதே பெரிய கஷ்டமா இருக்கு. இந்த ரமலானையே முழுமையாக நாம் அர்ப்பணிக்கிறோமா என்றால் அதுவும் கூட இல்லை. ஆனால் 1000 மாதம் அவர் முழுமையாக அல்லாவுக்காக அர்ப்பணித்திருக்கிறார் அந்த நாளை. அப்படிப்பட்ட அந்த மனிதனுடைய சிறப்பை பற்றி சொல்லிய போது சஹாபிகள் அப்படியே அதிசயப்பட்டார்கள் மாத்திரமல்ல, அதிர்ந்தும் போனார்கள். 1000 மாதங்களா என்று கேட்டுட்டு சொன்னாங்க, தக்காசரத் அமாலகும், தங்களுடைய அமல்களை நினைச்சு பார்க்கறாங்க. அவங்க 1000 வருஷம் இபாதத்தை செஞ்சிருக்கிறாங்களே, எங்களினுடைய நிலைகள் என்ன? 1000 வருஷம் இபாதத்தை செஞ்சா நாங்க அப்படி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு இல்லையே, எங்களுடைய நிலைகள் என்ன? ஏன்னா முந்தைய காலத்தில் வாழ்ந்தவர்களுடைய வாழ்க்கை காலங்கள் அதிகமாக இருந்தது. முந்தைய நபிமார்களுடைய காலத்தில் பாருங்க, அந்த மக்கள்லாம் நீண்ட காலம் வாழ்ந்திருக்கிறாங்க.
நம்ம காலம் அப்படி இல்லை, எல்லாமே 70க்குள்ளே என்ன செய்யுது நம்முடைய அவரேஜ் 70 தாண்டி போகிறதும் உண்டு. 60க்கும் 70க்கும் மத்தியிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. 60க்கு கீழேயும் மூத்தாரர்கள் உண்டு, 70க்கு மேலேயும் மூத்தாகக்கூடிய. ஆனால் ஆவரேஜ் பார்க்கும்போது 60க்கும் 70க்கும் மத்தியில தான். அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்து விட்டார்கள். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது அப்போ கொஞ்சம் நெருங்க, இன்னும் கொஞ்சம் நெருங்க கேட்டோம். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது அந்த காலத்திலே வாழ்ந்தவர்களினுடைய வாழ்க்கையை நாம் பார்த்தால் ரொம்ப பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஒரு பெரியவங்க சொல்றாங்க, அவங்களுடைய வரலாற்றிலே பார்க்கும் பொழுது, எங்க ஊர்ல நான் ஜனாசாவை பார்த்து 300 வருஷம் ஆச்சுங்கிறாங்க. அந்த ஊர்ல ஜனாசாவை பார்த்து 300 வருஷம் ஆச்சா? 300 வருஷம் யாருமே மூத்தாகல அந்த ஊர்ல. அப்படியானால் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை எவ்வளவு! அவர்களுக்கு நீண்ட நெடிய ஆயுள் கொடுக்கப்பட்டிருந்தது. நீண்ட நெடிய ஆயுள் கொடுக்கப்பட்டு அதிலே மகத்தான அமல்களையும் இபாதத்தையும் செய்து பாக்கியத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் நமக்கு சஹாபிகள் கேட்டாங்க, நாயகமே நாங்க ரொம்ப சொற்பமா இருக்கிறோமே, அப்படி ஒரு வாய்ப்பு எங்களுக்கு இல்லாமல் போய்விட்டதே. ஆயிரம் மாசம் அவர் இபாதத் செஞ்சிருக்கிறான்னு சொன்னா எவ்வளவு பெரியது. சரி, நாங்க இருக்கிற வயசே கம்மி, அதுலேயே நீங்க தான் இப்பதான் எங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறீங்க, இஸ்லாத்தை பிரகடனப்படுத்தி இருக்கிறீங்க. நாங்க எங்களுடைய பாதி வாழ்க்கையை மற்ற கொள்கையிலேயே நாங்க என்ன செஞ்சிட்டோம், கழித்துட்டோம். இந்த நிலையில் நாங்கள் அந்த பாக்கியத்தை எப்படி பெற முடியும் நாயகமே என்று ரொம்ப அங்கலாய்த்து கேட்டபோது, லேசா கிடைக்கல இந்த லைலத்துல் கத்ர், நமக்கு லேசா கிடைச்சிடல. ரொம்ப கஷ்டப்பட்டு சஹாபிகள்லாம் அழுதார்கள். அவர்கள் மிக எளிது 1000 வருஷம் அவ்வளவு காலம் வாழ்ந்திருக்கிறாங்க, 300 வருஷம் வாழ்ந்திருக்கிறாங்க, 400 வருஷம் வாழ்ந்திருக்காங்கன்னா 1000 மாசம் என்ன செஞ்சிருக்கலாம், இபாதத் செய்யலாம். 1000 மாசம் இபாதத்னா கிட்டத்தட்ட 83 வருஷமும் 4 மாசமும். இப்போ 83 வருஷம் ஏறக்குறைய 83 வருஷம் இபாதத்திலே தொடர்ந்து இருக்கக்கூடிய பாக்கியத்தை அவர் பெற்றிருக்கிறாரு. நாங்கள் எப்படி பெற முடியும் நாயகமே, அந்த வாய்ப்பு எங்களுக்கு இல்லாமல் போய்விட்டதே, என்ன செய்வது என்றெல்லாம் அழுது புலம்பிய போதுதான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த புனிதமான இரவை, ஒரே ஒரு இரவை இறக்கி 1000 மாதம் என்ன, 1000 மாதத்தை விட சிறந்தது இந்த ஒரு இரவு என்று அறிவித்தான். 1000 மாதம் என்ன, 1000 ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் என்கிறான். 1000 மாதத்தை விட இது சிறந்தது, இது மகத்தானது, பாக்கியமானது என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருக்குர்ஆனின் வாயிலாக அறிவித்தான் என்றால் இந்த சமூகத்தின் மீது அல்லாஹ் கொண்டிருந்த அன்பு எவ்வளவுங்கிறத பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொண்டிருந்த அன்பினால், இந்த உம்மத்தின் மீது, தன்னுடைய அடியார்கள் மீது கொண்டிருந்த பாக்கியத்தின் பாசத்தினால் இறைவன் ஒரே இரவை தந்து 1000 மாதத்தை விட சிறந்ததுன்னு அறிவிச்சிட்டான். இந்த ஒரு நாளில் யார் இபாதத்து செய்கிறாரோ அவர் மிகுந்த பாக்கியத்திற்குரியவராக இருப்பார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், யார் இந்த நாளையிலே நின்று வணங்குகிறாரோ ஒஃபிரலஹு மா தகத்தம மின் தம்பிஹி வமா தஅக்கர், அவருடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்று. இப்போ நாம் இதில் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், குறைஞ்சபட்சம் ஒரு நஃபில் தொழுகை 2 ரக்காத்தாவது நம்ம தொழுதுறணும்.
2 ரக்காத்தாவது நம்ம என்ன செஞ்சிடணும், இதை ஒரு லைலத்துல் கத்ர் இரவு என்று நாம் ஒரு நியத்து வைத்து கொண்டு ஒரு 2 ரக்காத்தாவது இந்த இரவில ஒரு சுன்னத்தான 2 ரக்காத்துக்களை, நஃபிலான 2 ரக்காத்துக்களை நான் தொழுகிறேன் என்று ஒரு தஹஜ்ஜுக்கு முன்பாகவே அல்லது தஹஜ்ஜுடைய நேரத்திலேயோ நாம் தொழுது கொண்டால் அது இந்த ஒருவேளை இந்த லைலத்துல் கத்ராக இருந்தால் அந்த பாக்கியத்தை நாம் பெற முடியும். அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறான். சங்கையான பெருமக்களே, ஆக இவ்வளவு பெரிய சிறப்பை அல்லாஹு தஆலா இந்த நாளையிலே வைத்திருக்கிறான். இன்னொன்று, இந்த இரவுக்கு லைலத்துல் லையிக், நெருக்கடியான இரவு என்று ஒரு பேரும் இருக்கு. லைலத்துல் கத்ர் இரவுக்கு சும்மியத்து லைலத்துல் கத்ரி லையிகுல் லைலத்துல் லையிக், நெருக்கடி இரவு அப்படின்னு. நெருக்கடினா என்ன? பொருளாதார நெருக்கடியா? அப்படிலாம் ஒண்ணுமில்லை. நெருக்கடினா இந்த நாளையில் தனஸ்ஸலுல் மலாயிக்கா, மலக்குமார்கள் கோடி கோடியாக பூமியில இறங்குறாங்களாம். இறங்குனா பூமி நெருக்கடியாக ஆகிவிடுகிறது மலக்குமார்களுடைய வருகை கொண்டு. நம்ம கண்களுக்கு தெரியல, எங்கெல்லாம் நிறைஞ்சு இருப்பாங்க. ஆனால் பார்க்குறவங்க இருக்கிறாங்க, மலக்குமார்களை பார்க்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. மலக்குமார்களை பார்க்க முடியும், மலக்குமார்களை பார்ப்பது ஒன்றும் தடையல்ல. ஆனால் அதற்குண்டான ஒரு தரஜா அவங்க பெறணும். அதற்குண்டான அந்தஸ்தை யார் பெறுகிறாரோ அவங்க மலக்குமார்களை என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். மலக்குமார்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு சஹாபி, அந்த சஹாபி என்னன்னா, ஒரு நாள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகிலே வந்து, யார சொல்லலாம், அவங்களுக்கு பாசூரா பைல்ஸ் வியாதி, பைல்ஸ்னால பல வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து சொன்னாங்க, நாயகமே, எனக்கு பைல்ஸ் வியாதியால் ரொம்ப கஷ்டப்படுறேன், அந்த மூல வியாதி, எனவே இந்த வியாதி என்னை விட்டு நீங்கணும். யாரை சொல்ல, நான் பொறுமையாக தான் இருந்தேன், ஆனால் தொழுகைக்கு வரும்போதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்கு, கழுவியை கொண்டு அது ரத்தம் வடிந்து கொண்டிருக்கிறது, அதை சுத்தப்படுத்தி கொண்டு உங்களுக்கு பின்னால் வந்து தொழுவதற்கெல்லாம் ரொம்ப சிரமமாக ஆகிவிடுகிறது நாயகமே, எனவே இந்த நோய் நீங்குவதற்கு எனக்கு துவா செய்யுங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நோயினுடைய வலிக்காக அல்ல, நோயினுடைய அந்த தொந்தரவுக்காக அல்ல, அந்த நோயின் காரணத்தினால் ஏற்படுவது அந்த ஏற்படக்கூடிய அந்த அசுத்தத்தை நீக்கி பரிசுத்தப்படுத்தி தொழுகைக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பின்னால் வந்து நின்று தொழுவதற்கு உண்டான அந்த வாய்ப்பை எப்போதாவது இழந்து விடுவோமோ என்று பயந்து அவர் என்ன செய்யறார், அந்த சாபி வந்து கேட்குறாங்க எப்படியாவது அந்த நீக்கிறதுக்கு. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வழமையான ஒரு போதனை என்ன தெரியுமா? யாராவது வந்து ஒரு நோயை சொன்னா, ஒரு கஷ்டத்தை சொன்னா, துன்பத்தை சொன்னா, எஸ்பிர், பொறுமையாயிருங்க, பொறுமையாயிருங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியா நாயகமே பொறுமையாக இருக்கிறேன் அப்படின்னு போயிடுவாங்க. ஒரு பொம்பளை வந்தாங்க, யாரை சொல்லலாம், எனக்கு வந்து இந்த காக்கா வலிப்பு வருது, காக்கா வலிப்பு வருது. சில அந்த இழுக்கும் இல்லையா கையை கால், இந்த காக்கா வலிப்பை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை நாயகமே. நான் அப்படி காக்கா வலிப்பு வந்தால் சில சமயங்களை கடுத்த கடை தெருவுகளிலே, பஜார்களிலே, தெருக்களிலே சென்று கொண்டிருக்கும் பொழுது நான் கீழே விழுந்து விடுகிறேன். அந்த நிலையிலே நான் என்ன நடக்கிறது என்பது தெரியாது, என்னுடைய ஆடை எல்லாம் ஒதுங்கி விடுகிறது. அது பெரிய ஹயாவா இருக்கு நாயகம், வெக்கமாக இருக்கிறது. எனவே இதை நீங்குவதற்கு எனக்கு துவா செய்யுங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இப்போ சல்லல்லாஹு சொல்கிறாங்க, இஸ்பிரி, பொறுமையாக இருமா அப்படிங்கிறாங்க சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்கேயும் பொறுமையாக இருங்கிறாங்க. பொறுமையினுடைய பாக்கியம் என்ன என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்துக்கு உணர்த்துறாங்க. அவங்க தெளிவாக தெரிஞ்சிருக்கிறாங்க. பொறுமைக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கே சுபஹானல்லாஹ், ஆச்சரியமாக இருக்குமா ஆகிரத்தில். சில மக்கள் பார்த்து சொல்வாங்களாம், சில மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்தஸ்தையும் கண்ணியத்தையும் மரியாதையும் அல்லாஹ் கொடுக்கறத பார்த்து இவங்கெல்லாம் யாரு, இவங்கெல்லாம் யாரு. இப்போ உதாரணமாக ஒரு பிரைம் மினிஸ்டர், இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் இங்கே வர்றான்னு வைங்க. அவர் இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிறார். ஒரு 4 பேரை நம்ம ஊருக்கார 4 பேரை பார்த்து தம்பிங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டா எல்லாரும் அவரை பார்த்து திரும்புவாங்களா இல்லையா? யாருப்பா இவர், யாரு? அட இவர் நம்ம சாதாரண நினைச்சிட்டு இருந்தோம், பிரைம் மினிஸ்டர்.